வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
இது செயல்பாட்டுக்கான நேரம், அதிக நேரம் பேசுறதுக்காக இல்லை. இந்த நிகழ்ச்சியில் திரு புகழேந்தி அவர்கள் சரியான முடிவு எடுத்திருக்காருங்கிறத சுட்டி காட்டுவதற்காக நம்முடைய மூத்த தலைவர் டாக்டர் ஹண்டே அவர்கள் கூறினார். இதில் இந்த நிகழ்ச்சியை உங்கள் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை ஆசீர்வதிக்க நம்முடைய மூத்த துணைத் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற டெபுட்டி சேர்மனாக இருந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளிலிருந்து இப்பொழுது பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியிலே பயணித்துக் கொண்டிருக்கிற திரு VP Duraisamy அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களும், ராஜேஷ் கண்ணா அவர்களும், நம்முடைய ஊடக பொறுப்பாளர் திரு ரங்கநாயக் அவர்களும் வந்திருக்காங்க. ஆகவே அவர்கள் அனைவர் முன்னிலையில் உங்கள் அனைவரையும் வரவேற்று பாரதிய ஜனதா கட்சியிலே இணைத்துக் கொள்வதற்கு கட்சி மிகப்பெரிய அளவில் பெருமைப்படுகிறது. அனைவரும் வந்து, காரணம் இன்னைக்கு என்ன, ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தருகின்ற ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி. ஏனென்றால் நான் எல்லா சாதனைகளையும் சொல்றது நீங்க எல்லாருமே போய் வீடு வீடா சொல்ல போறோம். நம்ம குறிப்பா ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு ஒரு நபருக்கு, ஒரு கார்டுக்கு இல்லை, கொரோனா காலகட்டத்திலிருந்து ஒரு நபருக்கு மாதம் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு மத்திய அரசாங்கம் எத்தனை பேருக்கு கொடுக்குது? 80 கோடி மக்களுக்கு கொடுக்குது. அதாவது இது அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற 4 நாடுகளோட பாப்புலேஷனை சேர்த்தா, ஜனத்தொகை சேர்த்தா 80 கோடி வராது. அவ்வளோ பேருக்கு மாதம் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு. இப்போ எல்லாரும் நம்ம உறுப்பினர் சேர்க்கிற போகும்போது 1000 ரூபா கொடுக்குறாங்க, நாம் என்ன சொல்றது அப்படின்னு நம்ம நண்பர்கள் கேட்டாங்க. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கு எவ்வளவு அரிசி கிடைக்குது? 20 கிலோ, 4 கிலோ பருப்பு. நீங்கள் இதோட வேல்யூ இன்னைக்கு போட்டால் 1500 ரூபா ஆகாத?
அப்போ ஒரு ஒரு வீட்டுக்கும் வெறும் 1000 ரூபாய் இல்லை, 4 மெம்பர் இருக்கிற வீட்டுக்கு 1500 ரூபாய் கொடுக்கிற அரசாங்கம் நம்ம மத்திய அரசாங்கம். நாம கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்னு விளம்பரப்படுத்துறது இல்லை. இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்த்தா இதையும் நம்ம சொல்லணும் போல இருக்கு. ஆகவே அந்த அளவிற்கு அதோடு மட்டுமில்லை, இந்த நம்ம உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் துவங்கிய சமயத்தில் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, 70 வயது தாண்டிய அனைவருக்கும் ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. உள்ளபடியே வயதானவர்களுக்கு அவங்க வசதியா வாழ்ந்திருந்தா கூட இந்த கவனிப்பார் இல்லாத வயதானவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஆகவே மத்திய அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மக்களுடைய தேவையை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்க எல்லாரும் ஒரு சரியான இடத்திற்கு வந்திருக்கீங்க. ஆகவே உங்களை வரவேற்று வருக வருக என வரவேற்று கட்சியிலே இணைத்துக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த நாளை வந்து நான் ஜெயலலிதா அம்மா இறந்த நாள்லேருந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஜெயலலிதா அம்மா இறந்த நான் வந்து என்னோட சின்ன
இந்த மைக்கு வேணும். இல்ல மைக்கு
என்னோட அரசியல் வாழ்க்கையை சிறிய ஒரு 5 நிமிஷம் சொல்லிடுறேன்.
இல்ல போதும், மைக் இல்லை, இந்த மைக் இருக்கு.
நான் பிறந்தது எம்ஜிஆர் நகர்ல. எங்க அப்பா வந்து எம்ஜிஆர் கிருஷ்ணன் பேரு, எம்ஜிஆர் உருவாக்குனவர். நான் பிறக்கும் போது எங்க தொகுதி எம்எல்ஏ எம்ஜிஆர். அதிமுக உருவானது எம்ஜிஆர் நகர்ல தான் உருவாச்சு. அதிமுக உருவான முதல் பொதுக்குழு எங்க நடந்துச்சுன்னா அறிஞர் அண்ணா மண்டபம், அசோக் பிள்ளை உதயம் திட்ட எதிரில். நான் வந்து 5 வயசுல இருந்து கொடி தோரணம் ஒட்டி அரசியல் இருக்கிறவன். எனக்கு 55 வயசு ஆகுது. இப்ப நம்ம வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு வாங்க. இந்த திராவிட மாடல்னா என்ன? திராவிட மாடல்னா கடவுள் மறுப்பு. ஓராள் திமுகலையோ அதிமுகலையோ கடவுள் மறுப்பு ஒரு குடும்பத்தில் இருக்கா? இல்ல. அதை உடைச்ச ஒரே ஆள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எப்பனா அதிமுக கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல்ல ஐயா சொன்ன மாதிரி மூகாம்பிகை கோயில் போனாரு. எல்லாரும் அவங்க கடவுளை கும்பிடலான்னாரு. ஸோ அந்த எம்ஜிஆரோட வழியில இப்ப நம்ம பிஜேபியில சேர்றோம்.
என்ன புரட்சி தலைவர் இருந்தா, இந்த புரட்சி தலைவர் நம்மளோட இருந்திருந்தால் மோடியை தான் ஆதரித்திருப்பார்கள்.
எம்ஜிஆரோட வழியில சேர்றோம். பிஜேபி தான் ஆதரிச்சிருப்பாரு. அதாவது புரட்சி தலைவர் கொள்கையே பிஜேபி கொள்கை தான். அதான் நான் சொல்ல வர்றேன். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 1972 திராவிட மாடலை எதிர்த்து கோயிலுக்கு போனவர். எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, அவர் கண்டுக்கவே இல்லை. யாருன்னா கேள்வி கேட்க முடியுமா அவரை? கருணாநிதி யாருன்னா கேள்வி கேட்க முடிஞ்சிருக்குமா? எல்லாம் உதவிட்டு போயிருப்பார் தலைவர். ஸோ அது மாதிரி நம்ம வந்தோம். இன்னைக்கு தான் நமக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்கு. நம்ம எல்லாரும் மோடியோட சேர்ந்து இந்தியாவை வளப்படுத்தணும். அதே மாதிரி தமிழ்நாட்டை வளப்படுத்தணும்னா இந்த திராவிட மாடல் ஒழியணும். அதுக்கு ஐயா மாதிரி மூத்த அரசியல்வாதிங்க அவங்க கருத்துக்களை நம்ம கருத்துக்களை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஐயா சொன்னார் பாத்தீங்களா, நான் போஸ்ட்லயே அடிச்சிருக்கேன், 81.34 லட்சம் கோடி பேருக்கு இப்ப அரிசி கொடுத்துருக்கோம் நம்ம. ஆனா ரேஷன் கடையில திமுக காரன் என்ன பண்றான், நான் கொடுக்குறேன்றான். அதை நம்ம சொல்லணும் போய் மக்கள்கிட்ட. ஆனா ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்மளோட தேவை, நம்ம மத்திய அரசு என்னென்ன பண்ணுதோ அதை மக்கள்கிட்ட சொன்னாதான் புரியும். இப்ப வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் நான், இப்ப வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இப்ப மோடி தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெரிய மெயினா பாமர மக்களுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதனால நம்ம இந்த சேர்ந்ததுல வந்து இனிமேல் இன்னும் அதிமுக திமுக திராவிட மாடல தமிழ்நாட்டில் இல்லாத பண்ணணும். அதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும். மெயினா பாமர மக்கள்கிட்ட போகணும். நம்ம பிஜேபி மேல கீழே கீழே போகணும். அப்பதான் நம்ம தமிழ்நாட்டை வந்து திராவிட மாடல் ஒழிக்க முடியும். இப்ப என்னை இணைச்சதுக்கு நான் ஒரு 3-4 வருஷமா இதுல இணையன்னு போராடிட்டு இருக்கிறேன். இப்பதான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கு வந்து எனக்கு பரிந்துரை பண்ணவர் மூத்த தலைவர், ராஜாஜி கூட இருந்தவர், இப்ப தரிசில மோடி ஐயா கூட வந்து தலைவர் கூட இருக்காரு. அவர் தான் என்னை பரிந்துரை பண்ணாரு. என்னை ஏத்துக்கிட்டு சொன்ன அடுத்த நாளே நீ வீட்டுக்கு வான்னாரு அண்ணன். அடுத்த நாள் ஊர்ல இருந்தாரு, நீ வீட்டுக்கு வாப்பா காலைல நேரா போய் பார்த்தேன், உடனே டேட் சொல்லிட்டாரு. அதனால நேற்று ட்ரிவாண்டத்துல இருக்காரு, இன்னைக்கு எங்களுக்காக வந்திருக்காரு. அதனால எங்களை எல்லாரையும் சேர்த்துக்கிறது ரொம்ப நன்றி.
மெம்பர்ஷிப் எப்படி கொடுப்பாங்க?
ஐயா வந்து ஜெய் ஜெய் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இல்லம்மா, பிரஸ் வந்து பெரும்பான்மையா நாம இந்த நிகழ்ச்சி இது பண்ணதான்.
சொல்லிட்டு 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 நான் பதில் சொல்றேன். நான் சொல்றேன், இல்ல நான் பதில் சொல்றேன்.
என்ன
அதாவது இப்ப திராவிட கட்சியில் இருக்க ஒரு குடும்பமாவது சாமி கும்பிடாம இருக்காங்களா? இது நீங்க பதில் சொல்லுங்க அதுக்கு. அதுதாங்க நான் என்ன சொல்றேன், நீ தவறான கொள்கையை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி பொய்யானது பண்ணிட்டு இருக்கீங்க.
இவங்க பிரஸ்ஸா?
அதான் சொல்றேன் நான். ஏன் மறைக்கிறீங்க? உண்மையா வாங்க, உண்மையா வாங்க. திராவிடம்னா யாரும் கூப்பிடாதீங்க.
ரைட். இப்போ நீங்க வந்து கீழே இருக்காங்க, ஏன்னா இங்க இடம் இல்லைங்கன்னா கீழே இருக்காங்க.
சுமார் 500 பேர் இன்னும் பல மாவட்டங்களை சேர போறாங்க. இது எம்ஜிஆர் மக்கள் மன்றம் சார்பா சேர்க்கிறோம்.
அவங்கள
எல்லாரும் பல மாவட்டங்கள் சேர போறாங்க. அண்ணன் தலைமையிலையும் தமிழ்நாட்டு சிங்கம் IPS Annamalai அவர் தலைமையிலும் சேர போறாங்க.
எங்க?
தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அண்ணன் வந்த உடனே பல மாவட்டங்களை சேர போறாங்க.
ரைட், நல்லது.
நீங்க ஏதோ சொல்லணும்னு நினைப்பீங்க.
வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் லேட், ஒரு அம்மா கொஞ்சம் லேட் ஆச்சு.
இல்ல இல்ல
ஒரு அம்மா வாங்கம்மா,
இல்ல வரட்டும், அவங்க சுதாகர் ரெட்டி.
சைதாப்பேட்டை.
சரி,
வாங்க வாங்க. இருக்கு, நான் வெயிட் பண்றேன், வெயிட் பண்றேன். உட்காருங்க.
நீங்க எதுவும் நீங்க சார் ஐயோ.
பதில் சொல்ல நிறைய விஷயம் இருக்கு, நான் பதில் சொல்ல
இல்ல, பிரதானமா இந்த நிகழ்ச்சி கவர் பண்றது தான் ஊடக நண்பர்கள் நமக்கு உறுதுணையா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வர வச்சிருக்கோம். இது ஊரறிஞ்ச விஷயம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா அந்த தேவன் யாருன்னு சொல்லி தெளிவுபடுத்தட்டும். நீங்க சொன்னீங்கல்ல திராவிட சித்தாந்தம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த தேவன் யாருன்னு சொல்லலையே. அது எப்படி பொதுவா பொத்தாம் பொதுவா பேசக்கூடாது. அது மக்களை ஏமாற்றுகின்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலர் சொன்னது. அதையே நாம என்ன பண்ணிட்டோம், நம்ம நேரேட்டிவ்ல அண்ணா சொன்னார், அன்றே சொன்னார். அண்ணா சொன்னதா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர் சொன்னது. அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக் மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இதுவே ஒரு அடிப்படை உதாரணம். அதனாலதான் எல்லாரும் நம்ம உண்மையான ஆன்மீகவாதிகள் பக்கம் போயிருவோம்னு வந்திருக்காரு. அதனால அவரை நான் வரவேற்கிறேன். நீங்க ஹோல் டீடைல்ஸ் பிரஸ்ஸுக்கு நான் நேற்றுக்கே என் பிரஸ்லையும் சொல்லியிருக்கேன். சென்டர் 7020 கோடி கொடுக்குதுன்னா ஸ்டேட்டும் 7020 கோடி தான் கொடுக்குது. மீதி இதுக்கு லாங் டேர்ம் லோன் உள்ளது. அதனால அது எல்லாத்தையுமே ஹோல் டீடைல்ஸ் பிரஸுக்கு சொல்லியிருக்கோம். இதுல என்ன கான்ட்ரவர்சி இருக்கு, என்ன முரண்பாடு இருக்கு? அதாவது மத்திய அரசை கேட்காமலேயே நீட்டிக்கப்பட்டது இந்த செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ ஒர்க்கு. மத்திய அரசாங்கத்திட்ட கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணாங்களான்னா இல்ல. பண்ணியிருந்தாலும் மத்திய அரசாங்கம் இதுக்கு ஒப்புதல் அளித்தது மட்டும் இல்ல, ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் சென்டரும் ஸ்டேட்டும் ஈக்குவல் அமௌண்ட் 7,020 crores அதை கொடுத்து மீதி எல்லாம் லாங் டேர்ம் லோன் மூலமா ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால இதுக்கு ஒப்புதலே நீங்க வாங்காம ப்ரொசீட் பண்ணாங்க. இருந்தாலும் சென்டர் இன்னைக்கு it has accorded sanction for that. அது தானே சொல்லியிருக்கோம். என்ன டிஸ்பியூட் இருக்கு? ஒரு டோட்டல் ப்ராஜெக்ட் காசு 63,246ங்கிறது இல்லைங்கிறீங்களா? சி what மாநில அரசு எவ்வளவு கொடு? Don't argue with me unnecessarily. புரியுதா? நான் சொல்லும் பொழுதே தெளிவா தானே சொல்லியிருக்கேன். நான் சொன்னதுல ஏதாவது ஆம்பிகுட்டி இருக்கா? 7,020 crores equity from centre, 7,020 crores equity from the state, the rest is loan for the metro project. அதனால இதுல என்ன இருக்கு டிஸ்பியூட்? என்ன இருக்கு? யார் என்ன தப்பு சொல்லிட்டாங்க? Centre has accord cabinet approval வேணுமா வேண்டாமா? வேணும். அது கொடுத்திருக்கா இல்லையா? கொடுத்திருக்கு. டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் 63,246 கோடி தானே.
அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையே. அதனால அன்னெசரியா அறிவாலயத்துக்கு அட்வொகேட்டா மாறிடாதீங்க. நம்ம விஷயங்களை நான் நேற்று சொல்லும் பொழுதே எல்லா பிரேக்கப்பும் ஊடக நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்கேன். Okay, there ends the matter. வேற ஏதாவது இருக்கா? இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது, எனக்கு தேவையில்லாது. உண்மைக்கு புறம்பா 1000 பேசிட்டு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா ரேஷன் ஷாப்லையும் இது மத்திய அரசாங்கத்தினுடைய முழு மானியத்தில் 100% சப்சிடி ஃப்ரம் the centre தான். நபருக்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்புன்னு எழுதி வைக்க சொல்லுங்க உண்மையை. நீங்க அறிவாலயத்துக்காக அட்வொகேட்டா வந்ததுனால நான் உங்கள்ட்ட சொல்றேன், இல்லைன்னா அதையும் நான் சொல்ல மாட்டேன். சரியா? வேற யாருக்கும் நான் பதில் சொல்ல விரும்பல. Even no answer is an answer. தயவு பண்ணி நீங்க நாம ஒண்ணு புரிஞ்சுக்குவோம்.
அனைவருக்கும் வணக்கம். Happy Navaratri, Dasara, Vijayadashami days to everybody. வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் to your families, to Tamil Nadu all-round development and as a whole India all-round development under the dynamic leadership of our beloved Prime Minister, Sri Narendra Modi ji. I am wholeheartedly welcoming the new joinings to Bharatiya Janata Katchi in a festive atmosphere, in a festival days. This is a good sign under the stewardship of our beloved brother and senior leader, our national executive member, Tamil Nadu Bharatiya Janata Katchi Coordination Committee convener, Sri H. Rajaji's presence, and our elder personality, full name, and Dr.
Doctor Hande.
Handeji and Pulaganji and Dorai Swamiji and Dolphin Sridhar, everybody is here. Huh? Rajesh, I'm very happy to share this happy moment. I am a part and parcel as a co-in-charge of Tamil Nadu and Karnataka BJP. I am also appealing, I am utilizing this occasion through media. I am appealing one and all, all sections to join Bharatiya Janata Party in a large number elsewhere, because I am coming from Karnataka also. I toured 4 or 5 districts, Telangana, everywhere good response on the good governance under the visionary and dynamic leadership of our Narendra Modi ji. Last 10 years, people are rating and seeing how was India before 2014. Now after this 10 years, I am happy to Share this happy moment. India stood a fifth largest economy under his dynamic and visionary leadership of our beloved Prime Minister Narendra Modi. World is seeing his leadership and his vision. Now he is a global leader. We are proud to be member of this Bharatiya Janata Party. Now new joinings, they are also homecoming. I think just now Dr. Sahab told, new joinings.
ఇది first instalment.
Yeah, first installment is saying in a festive atmosphere.
ఇంకా వస్తు.
Everywhere a tremendous response, whether it is farmers and students, youth, weaker sections, Dalit, the scheduled tribe, and all sections of the society, Mahila, everywhere. And same, whatever the reasons, festival and other things, this also the momentum will be there in Tamil Nadu. Whatever target we put it, we definitely will reach the target. And though our state president is away, Annamalai is continuously touch with our cadre and leaders. He is in Oxford, he is doing his fellowship. Whatever it may be, I am appealing through this. Kindly take part in this good journey. Support Narendra Modiji's leadership for the better India, for the Atmanirbhar Bharat India, and a growing India like a self-reliant India, and as a Vishwaguru 2047, Viksit Bharat towards the steps are moving on. In Tamil Nadu, whatever the so-called Dravidian rule, which is adopting all omissions and commissions, corrupt practices, settlements, anti-people policies, there are so many things are there. This occasion I don't want to take much of time, but this is a festive occasion. I don't know what happened to Stalin ji, the Chief Minister. Every festival, other festivals he will give greetings. So far, he has not given any greetings to the Dasara festival. And this shows the mindset, the divisive and the vote bank politics. But the Honorable Prime Ministers treat everybody equally, Sabka Saath, Sabka Vikas. Every festival, whether it's any religion or any other festivals, he used to greet. This is one point I wanted to quote. And Sanatana Dharma always will be protected. Whatever Pawan Kalyan says, that is a relevance in Tirupati. And here, some people are there. They want the votes and other things, but they are attacking Hindu Dharma. That is not correct. All are equal. Anybody can have any faith on their own religion and respect. One should respect each other. That Constitution of India says, Ambedkar ji Constitution says.
I think their mindset may be changed in this festival season for the better thoughts and better process. They are saying this is the Dravidian rule where so many incidents are happening. Kallakurichi incident, all ganja everywhere, drug abuse, and that is his prerogative to whom he has to make deputy chief minister. But so many states there are 2-3 deputy chief ministers are there. Clearly it shows the family rule. It is up to him. And another point that Senthil Balaji spent 471 days in jail. Now as a minister he is going attendance 2 days, Monday and Friday. Is it morally, ethically is correct? It is up to the chief minister of the state. This says very big, big words. Whether it is ethical, though he got bail for a relief. We will respect the verdict, whatever the highest court. But being the minister, he is attending and signing 2 days a week. This is the model of Dravidian governance. And once again, I am appealing one and all to come and join our Bharatiya Janata Party under the dynamic beloved leadership of our Narendra Modi ji. In a lakhs and lakhs of people, in Tamil Makkal people, I am appealing to nook and corner of the Tamil Nadu state. Thank you very much. Nandri.